பிருந்தாவனம் பசுமை நிறைந்த அந்த ஊரில் ஒரு சிறுவன் தனது இனிமையான குறும்புகளால் அனைவரையும் மகிழ்விக்கிறான். அவன்தான் நம்ம பாலகிருஷ்ணர். அவனது அழகு, புன்னகை, பசுக்களுடன் விளையாடும் காட்சிகள் எல்லாம் அந்த ஊரையே மயக்கியது. அவனை பார்ப்பதற்காக முப்பத்து முக்கோடி தேவர்கள் கூட வருகை புரிந்தனர்.
ஓம் நம சிவாய.
இந்த புனிதமான நிகழ்வுகளை நேரில் காண சிவபெருமானுக்கும் ஒரு ஆவல் பிறந்தது. அவர் தன் தியானத்திலிருந்து எழுந்து ஒரு சிறுவன் உருவம் எடுத்துக்கொண்டு பிருந்தாவனத்திற்கு வருகிறார். அங்கே கண்ணனுடன் சேர்ந்து விளையாடுகிறார். மண்பந்தும் மரக்கொடியின் கீழ் சிரித்தலும் குழந்தைகள் போல் கூச்சலிட்டு ஓடும் அந்த தருணங்கள். அந்த விளையாட்டின் முடிவில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிவபெருமான் கிருஷ்ணரிடம் ஒரு பரிசு அளிக்கிறார். அதுதான் பன்சூரி, அதாவது புல்லாங்குழல். இதை பெற்ற கண்ணன் அதனை தன் உதடுகளில் வைத்து வாசிக்கத் தொடங்குகிறார். அந்த இசை அதிசயமானது. இசையை கேட்டவுடன் பறவைகள் நிற்கின்றன, காடுகள் அமைதியாகின்றன, கோபியர்கள் மனம் குளிர்கிறது. அந்த நாள் முதல் புல்லாங்குழலும் கிருஷ்ணனும் ஒருவரையொருவர் பிரிக்க முடியாத தோழர்களாக மாறினர். கிருஷ்ணரின் புல்லாங்குழல் அவருக்கு பிறவியாக கிடைத்தது அல்ல, அது சிவபெருமானின் பரிசு, ஒரு பக்தியின் வெளிப்பாடு, ஒரு தெய்வீக காதலின் நினைவுச் சின்னம். இந்த கதையை உங்கள் நண்பர்களுடனும் பகிருங்கள். இப்படியான மேலும் பல ஆன்மீக கதைகளுக்காக நம்முடன் தொடருங்கள். AaryaVision சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.